ஃபாசியா சீக்கிரம் வா, இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்க? விடியலையா? சீக்கிரம் எந்திரிச்சு வா. கூப்பிடுறது என்ன உன் காதுல விளங்கலையா? ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும், ஒரே நெட்டுக்கா தூங்குற. சீக்கிரம் எந்திரிச்சு வா. இப்போ என்ன டைம் தெரியுமா? பன்னெண்டு மணி ஆச்சு. இல்லாட்டா நான் உன் மூஞ்சில தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்த போறேன். இவ்வளோ கத்துறனே, உனக்கு காதுல கொஞ்சமாச்சும் விளங்குதா? எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரியா தூங்கிக்கிட்டு இருக்க? ஆ, தண்ணி அள்ளிட்டு வந்து ஊத்தவா? இரு, நான் போய் தண்ணி அள்ளிட்டு வந்து ஊத்து.
இருங்கம்மா, எந்திரிக்கிறேன் ப்ளீஸ்.
இரு,
கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே, ஏன் இப்படி லீவ்ல கூட சிற பிடிக்கிறீங்க? எனக்கு தூக்க தூக்கமா வருதுமா. ஐயோ, அம்மா வர்றாங்களே.
தண்ணியை ஊத்த போறேன். எந்திரிக்கலைன்னா தண்ணியை ஊத்திடுவேன். ஏன் ஃபாசியா உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? இந்த சம்மர் டைம்ல அதுவும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு படுத்து கிடக்குறீங்க. இந்த மாதிரியாவா செய்யறது? காட்டன் ட்ரெஸ் தானே போடணும். உனக்கு எவ்வளோ ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு படுத்தா என்ன?
அம்மா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குமா, என்னை எழுப்பாதீங்கம்மா.
தண்ணி ஊத்த போறேன், ஊத்த போறேன், ஊத்த போறேன். இப்போ எந்திரிக்கலைன்னா இந்த குடத்துல உள்ள தண்ணியை ஃபுல்லா மூஞ்சில ஊத்திடுவேன்.
ஏம்மா இப்படி ரொம்ப பண்றீங்க? ரொம்ப சிற உடைக்கிறீங்க. லீவ்ல கூட எந்திரிக்கிறேன். எங்க அண்ணனெல்லாம் ஒண்ணுமே திட்டவே மாட்டீங்க.
ஃபௌசியா, வீட்டுக்குள்ள கிச்சன்ல எல்லா பாத்திரமும் இருக்கு, உள்ள வச்சு கழுவ முடியல, தண்ணி வேற வரமாட்டேங்குது. அதனால கிணத்தடிக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நான் உட்காந்து எல்லாத்தையும் கழுவணும், பாத்திரத்தை ஃபுல்லா சுத்தம் செய்யணும். சோப்பையும் எடுத்துட்டு வா.
எந்திரிச்ச உடனேயே வேலை வாங்குறீங்கம்மா. எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் விளையாட போறேன்.
தொடப்பக்கட்டையை வச்சு அடிக்க போறேன். இப்போ நீ வந்து கிச்சன்ல போய் எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து கிணத்தடியில வந்து தரலன்னா உனக்கு சாத்து சாத்துன்னு சாத்துவேன். இப்போ பாரு, விளக்க மாத்த எடுக்கிறேன்.
அம்மா அம்மா வர வர எதுவும் பண்ணாதீங்கம்மா, தொடப்பெல்லாம் எடுக்காதீங்க, அப்புறம் வீட்டை தூக்க சொல்லுவீங்க, என்னால் முடியாதும்மா. பாத்திரத்தை மட்டும் போய் எடுத்துட்டு வரேன். அம்மா எவ்வளோ பாத்திரமா, இவ்வளோ பாத்திரமா ஒரு நாளைக்கு சேருது? இன்னொரு டப்பு வேற அள்ளி வச்சிருக்கீங்க, ஏம்மா இவ்வளோ வருது? தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு இது இருக்கு.
ஆ, வீட்டில் சமைச்சா இவ்வளோ பாத்திரம் தான் சேரும். நீனும் நானும் தான் சேர்ந்து கழுவணும். இன்னைக்கு வேலை செய்யற அக்கா வேற வரல, அதனால நீ விளையாட போற விளையாட போறேன்னு சொன்னா அம்மா மட்டும் ஒத்த ஆளா பண்ண முடியுமா செல்லம்? நீனும் தான் செல்லம், அம்மாவுக்கு உதவியா இருக்கணும். அம்மா ஒருத்த உன்னால பண்ண முடியாதுல்ல.
என்னம்மா செல்லம்னா போட்டு பேசுறீங்க? இப்போ இந்த ரெண்டு இதையும் கழுவி முடிக்கிற காட்டி செல்லம் செல்லம் சொல்லுவீங்க ஏன்?
நீ அல்ட்டோமா செல்லம், சீக்கிரம் கழுவிடலாம். ஆ, உள்ள கிச்சனுக்குள்ள சிங்கில் போட்டு கழுவுனாதான் கழுவ முடியாது. வெளியே இப்படி வச்சு கழுவுனா நல்லா கழுவலாம். கழுவுறது எவ்வளோ ஈஸி தெரியுமா? அதுவும் வெளியே வச்சு இப்படி கழுவுறது ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும். இப்படி தண்ணி அள்ளி ஊற்றுக்கிறணும் பெரிய டப்புல. நாங்களாம் எங்கள் ஊரில் இப்படி தான் எங்கள் அம்மாவுக்கு நல்லா உதவி செய்வோம். இப்படி தண்ணியில் ஊற்றிக்கிறணுமா, அதுக்கப்புறம் இந்த மாதிரியா லிக்விடை போட்டுக்கிறணும். லிக்விடை போட்டுக்கிட்டாச்சா, இங்கே பாரு, நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து இது மேலே போடுவோம். சிம்பிள். இப்போ இருக்கிற அழுக்க ஃபுல்லாக தேய்ப்போம். தேய்ச்சோன்னா எல்லாம் ஈஸியாக அந்த கரைங்கள்லாம் போயிடும். பாத்தியா அம்மா எவ்வளோ ஈஸியாக தேய்க்கிறா. நீ
அம்மா லீவு நேரத்தில் என்னை ஏம்மா இப்படி பாத்திரம் கழுவ வைக்கிறீங்க? நான் என்னம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க?
போங்கம்மா, எனக்குலாம் உங்க கை அலர்ஜி ஆயிரும்மா, ப்ளீஸ்மா. என்னம்மா அலர்ஜி ஆகுது? என்ன அலர்ஜி ஆகுது? இங்கே பாரு எவ்வளோ ஜாலியாக இருக்குது. இந்த கோடை காலத்தில் இப்படி தண்ணிக்குள்ளே விளாண்டாதான் நல்லா இருக்கும். உனக்காக தான் அம்மா இவ்வளோ பெரிய டப்பில் தண்ணியை ஊற்றி உன் பா பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவுறேன். போங்கம்மா, என்னம்மா இதில் ஜாலியாக இருக்குது? ஏம்மா எனக்கு கப்பல் விடணும்னு ஆசையாக இருக்குமா. இந்த இதில் கப்பல் விடவா? இதை எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு, ஆ சரி சரி எல்லாத்தையும் கழுவு, அதுக்கப்புறம் வேணால் பார்ப்போம், கப்பல் விடலாம். இங்கே பாரு எவ்வளோ அழுக்கு. நீனும் தேய், எல்லாத்தையும் போட்டு தேய்.
அப்பதான் தண்ணி எல்லா அழுக்கும் போகும், தண்ணி ஊறும். ஊறுனாதான் எல்லா அழுக்கும் போகும். ஈஸியாக இருக்குது பார்த்தியா? இருக்கிற எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே முக்கிட்டா நல்லா ஊறிடும். ஊறுனதுக்கப்புறம் கழுவ போகிறோம். ஈஸி சிம்பிள். பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குது? நமக்கும் கஷ்டமே இருக்காது. உள்ள சிங்கில் கழுவுனாதான் கஷ்டமா செல்லும். இப்படி அள்ளிட்டு வந்து கழுவுனா ஈஸி.
வேலை செய்யற ஆன்ட்டி மட்டும் சிங்க்ல போட்டு கழுவ சொல்றீங்க?
இல்லைம்மா, அவங்களுக்கு தண்ணி அள்ளிட்டு வந்து அள்ளிட்டு வந்து ஊற்ற முடியாதுல்ல, அதனால தான்.
அப்ப என்ன மட்டும் அள்ளிட்டு வந்து ஊத்த சொன்னீங்க?
இல்லைம்மா, இப்போ உள்ள வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப மாடர்ன்மா. பைப்பில் தண்ணி வந்தால் மட்டும்தான் வீட்டில் வேலை செய்வேன்னு சொல்கிறாங்க, இல்லாட்டா கழுவ மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் இப்படி தான் நாங்கள் நல்லா டப்பில் முறையை போட்டு சர சரண்டு நல்லா செங்கலை வச்சு உரசி இருக்கிற எல்லா அழுக்கையும் போக வைப்போம். இங்கே பார்த்தியா எவ்வளோ ஈஸியாக இருக்குது கழுவுறதுக்கே. ம் கழுவியாச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி அழுக்கு தண்ணியை ஃபுல்லாக பார்த்தியா இருக்கிற எல்லா சொப்பு சாமானையும் கழுவியாச்சு. இப்போ இந்த இதில் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு தண்ணியை ஊற்றுனா முடிஞ்சிச்சு. தண்ணியை ஊற்றுனா முடிஞ்சிருச்சு, வடிச்சு. இப்போ வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சுட்டா முடிஞ்சிருச்சு. வெயிலில் காய வைக்கணும். அதே மாதிரி இந்த பானையும் எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் அலசிக்கணும். அலசிட்டு ஒன்று ஒன்றா அள்ளி வைக்கணும். பார்த்தியா இந்த குண்டானா நல்லா கரை போயிடுச்சு பார்த்தியா? ஆனால் வெளியே வச்சு கழுவுனா ட்ரெஸ்ஸு தாம்மா நாஸ்தி ஆகும், அதுதாம்மா பிரச்சனை. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். நீ பார்த்தியா எல்லாம் அழகாக கழுவி முடிச்சாச்சு, பளிச்சு பளிச்சு.
நீங்க சொல்ற மாதிரியா பாத்திரங்கள்லாம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அம்மா அம்மா என்னோட சொப்பு ஜாமாவையும் கழுவி தரீங்களா? அம்மா அதுக்கு முன்னாடி கப்பல் ஓட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா. ப்ளீஸ்மா குட்டி குட்டி கப்பல் பண்ணி எனக்கு இதுல கப்பலை விடலாமா?
சரி, உன் ஆசையை எதுக்கு கெடுக்க? ஆ போய் பேப்பர் எடுத்துட்டு வா, குட்டி குட்டி கப்பல் பண்ணுவோம்.
அம்மா நான் உள்ள போய் பேப்பர் எடுத்துட்டு வரேன், கலர் பேப்பரு. எங்க வச்சேன்னு தெரியல, இந்த ஷெல்ஃப்ல தானே வச்சேன். வீடே குப்பையா கிடக்குது. இந்த அக்கா ஒரு நாள் வரட்டா வீடே எப்படி குப்பையா கிடக்குது. ஷெல்ஃப்ல ஒன்னத்தையும் காணோம். அம்மா எல்லாம் இந்த ஷெல்ஃபை ஃபுல்லா க்ளீன் பண்ணலாம்னு இருக்காங்களே, இந்த லீவுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டாங்க. ஐயோ நம்மள வேலை வாங்கிடுவாங்க. இந்த வேலையை கப்பல் வேலை முடிஞ்ச உடனே நம்ம ஓடி போய் வெளியே விளையாடணும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட. ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பேப்பர் தேடுவோம். கலர் பேப்பர் எங்க வச்சோம்? இங்கே தானே வச்சோம், இங்கே வச்சோம். ஆ ஆ இந்த டேபிள்ல இருக்கு. நல்ல வேலை கண்டுபிடிச்சாச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸா இருந்தா நல்லா இருக்கும்ல, ஆனா ஒரே கலராவே இருக்கு. சரி ஓகே.
ஆ வெரி குட் செல்லம், பரவாயில்லையே, பேப்பர்ஸை ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, ஒரு பேப்பரே எடுப்போம். இது ஆல்ரெடி ஸ்கொயராக தான் இருக்குது, ஸ்கொயராக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு கப்பல் பண்ண தெரியும்ல? இங்கே பாரு, இந்த மாதிரியா ஃபோல்டு பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் நாலாக ஃபோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை வந்து இப்படி பண்ணணும்.
இப்போ நாலு ஷீட் கிடச்சிரும் பாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஷீட்டு. இந்த மூணு ஷீட்டை எடுத்து இந்த சைடு ஃபோல்ட் பண்ணணும். அப்புறம் இந்த ஒரு சிங்கிள் இருக்கும்ல, இதை இப்படி ஃபோல்ட் பண்ணணும். நமக்கு இப்படி இந்த ஷேப் கிடச்சிரும். இந்த ஷேப்பை வந்து இப்படி நடுவில் கையை ஃபிங்கரை விட்டுட்டு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணால் இந்த மாதிரியா ஷேப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் இப்படி பண்ணணும். குட்டி கப்பல் ரெடி ஆயிடுச்சு. அம்மா ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்கம்மா, வாவ். பாத்தியா இந்த குட்டி கப்பலை இப்போ தண்ணியில் விடுவோம்.
என்னம்மா கப்பல் சாஞ்சிருச்சு? ஏன் ஃபாஸ்டா இன்னும் செய். இங்க பாரு அம்மா, கலர் கலர் ஷீட் இருந்தா நல்லா இருக்குமா? ஒரே கலர்ல கப்பல் பண்ணா நல்லா இருக்குமா? போய் எடுத்துட்டு வா ஷீட் இருந்துச்சுன்னா. ஆனா ஷீட் இல்லையேம்மா. இங்க பாரு, குட்டி குட்டி கப்பல் பண்ணியாச்சு. இங்க பாரு, ஈஸிம்மா கப்பல் பண்றது. ஆனா எனக்கு வரவே மாட்டேங்குதம்மா கப்பல். இல்லம்மா, நீ ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவேன், உனக்கும் வந்துடும். இங்க பாரு, எப்படி பண்ணா கப்பல் வந்துருச்சு.
ஹானியா சீக்கிரம் வாங்க. ஏய் என்னடி பண்ற?
ஹே, நாங்க கப்பல் விடுறோம்ப்பா தண்ணியில, வா ஜாலியா இருக்கு.
ஏய் வரேன், நானும் வரேன், நானும் இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். என் கலர் என்கிட்ட பிங்க் கலர் பேப்பர் இருக்கு, அதுல பண்ணுவோம் ஓகேயா? அதுவும் பெரிய கப்பல் பண்ணலாம். இங்க பாரு, எனக்கு பண்ண தெரியும். ஓ, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்தியா? இங்க பாரு, நல்லா ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு பண்ண தெரியும் கப்பல். இங்க பாரு, த்ரீ ஷீட் இருக்குல்ல, இந்த த்ரீ ஷீட்டை இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த சிங்கிளா இருக்கிறத இப்படி பண்ணணும். பண்ணிட்டு இப்படி ஈஸிப்பா. ஏன் உனக்கு தெரியாதா? இங்க பாரு, எந்த பெரிய கப்பல். என் கப்பலை விட போறேன். ஹே, உன் கப்பல்லாம் மூழ்கிருச்சு. என் கப்பல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குது பாத்தியா?
சரி குட்டீஸ், விளாண்டதுனா போதும். நான் இப்போ என்னோட கார்டனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். கழுவி வச்ச பாத்திரத்தை ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கணும். சரி, நீங்கள் போய் என்ன செய்யுங்க, பார்க்கில் போய் விளையாடுங்க செல்லம்.
ஹே வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்ல விளையாடலாம். ஹே ஆமா ஹானியா, இல்லாட்டா எங்க அம்மா வேலை வாங்கிடுவாங்க. வா சீக்கிரம் இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
ஹே, பார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபாசியா வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். வேலை செய்கிறவங்க வேற வரல, நான் அம்மா மட்டும் தனியாலாம் எல்லாம் செய்ய முடியுமா? பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வைக்கி. ஆ சரிம்மா.
சரிம்மா.
ஹானியா, நீனும் எனக்கு ஹெல்ப் பண்ண ஹானியா, ப்ளீஸ் ஹானியா. சரி சரி வா சீக்கிரம்.
தூசி அடி, இருக்கிற ஜன்னலை எல்லாத்தையும் தூசி அடி. தூசி அடிக்க வேணாமா, ரொம்ப பழசா ரொம்ப குப்பையா இருக்கு, தூசி தூசி அடிக்கணும். ஹே ஃபாசியா, தூசி அடிச்சு முடிச்சிட்டேன். நான் கீழே வரேன் ஓகேயா? வீட்டுக்கு நான் தெரியாம வந்துட்டேன்ப்பா. எவ்வளவு வேலை வாங்குறீங்க கொஞ்ச நேரம் வந்ததுக்கு? நான் எஸ்கேப் ஆகுறேன்.
அம்மா ப்ளீஸ்மா, போதுமா நீங்க வேலை வாங்கினதுடா. என்னால வீட்டெல்லாம் பெருக்க முடியாது. நான் போறேன், என் ஃப்ரெண்டோட ஹானியாவோட போய் விளையாட போறேன். சரி சரி போ. இவ ஒரு குட்டு ஒரு ஒரு வேலை பார்த்ததுக்கு இவ்வளோ மூஞ்சி சலிக்கிற. சரி போய் விளையாடு, பார்த்து பா, அல்லாவோட தாக்கத்தோட போய் விளையாண்டு வா. வேற வழியே இல்லை, நம்ம தான் வீட்டை பெருக்கணும். சரி, எவ்வளோ குப்பையா இருக்கு. கப்பல் பண்றேன்ட்டு இருக்கிற எல்லா பேப்பரையும் அள்ளி போட்டு கிழிச்சு போட்டுட்டான். ஆனால் நான் பெருக்கணும். ஆனால் வீட்டில் நானே வேலை வாங்குறேன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கூட சுத்தம் இல்லை பிள்ளைங்களுக்கு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எங்கள் அம்மானா எவ்வளோ திருவி எடுத்துருவாங்க, வேலை வாங்காமல் என்னை விடவே மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க எவ்வளோ சலிப்புத்தன்மை. கேட்டால் நாங்களாம் டூ கே கிட்ஸ் வேற சொல்லிக்கிறான்.
மாடி சரியான வெயில் பொழத்து கட்டுது. ம் எவ்வளோ குப்பை.
வேலையை முடிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.